வணக்கம். நம்ம இந்த வீடியோல தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகங்கள் அப்படிங்கிற யூனிட்ல தமிழகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களின் பங்களிப்பு அப்படிங்கிற டாபிக்ல இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1820களில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு பொதுவாக தடை செய்யப்பட்டவை. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குடை பயன்பாடு, காலணி அணிவது, தங்க நகை அணிவது, டர்பன் அணிவது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ, ஏபிசி. குடை பயன்பாடு, காலணி அணிவது, தங்க நகை அணிவது, இதெல்லாம் வந்து அப்ப தடை விதிச்சிருக்காங்க 1820கள்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுமையை அடையாளம் காணவும். சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைக்காக ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டவர். அவரது சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் ஆரம்பகால சுயசரிதைகளில் ஒன்றாகும். அவர் ஆதி திராவிட மகாஜன சபை நிறுவினார். அவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, இரட்டைமலை சீனிவாசன். ஆளுமை அடையாளம் காணவும். சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டவர். அவரது சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் ஆரம்பகால சுயசரிதைகளில் ஒன்றாகும். அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவினார். அவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer optional B, Rettaimalai Srinivasan. Next question, புனித ராமலிங்கரின் கருணை என்ற கோட்பாடு இதனை அடிப்படையாக கொண்டிருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஆன்மநேய ஒருமைப்பாடு. புனித ராமலிங்கரின் கருணை என்ற கோட்பாடு இதனை அடிப்படையாக கொண்டிருந்தது, ஆன்மநேய ஒருமைப்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ராமலிங்க அடிகள். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சமூக சீர்திருத்தம், சீர்திருத்தவாதிகள். உடன்கட்டை முறை ஒழிப்பு ராஜாராம் மோகன் ராய். தலித் மக்களுக்கான ஆலய பிரவேசம் அம்பேத்கர். விதவை மறுமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தீண்டாமைக்கு எதிரான சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். உடன்கட்டை முறை ஒழிப்பு ராஜாராம் மோகன் ராய். தலித் மக்களுக்கான ஆலய பிரவேசம் அம்பேத்கர். விதவை மறுமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தீண்டாமைக்கு எதிரான சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 3 4 1 2.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றி வைத்தவர் ராமலிங்க அடிகள். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றி வைத்தவர் ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகள் அன்பு கொடி பற்றிய சரியான தகவல்கள் எவை? வைகுண்ட சுவாமிகள் ஓர் இஸ்லாமிய சீர்திருத்தவாதி. இது தப்பு. அவர் தன்னை பின்பற்றியவர்களை அன்பு கொடி மக்கள் என்று அழைத்தார். சுவாமிகளை பின்பற்றுபவர்கள் இன்றளவும் அன்பு கொடியை ஏற்றுகின்றனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, 2 மற்றும் 3 மட்டும். 1 தப்பு, 2 3 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதி திராவிட மகாஜன சபை என்று பின்னாட்களில் அழைக்கப்பட்ட பறையர் மகாஜன சபையை தோற்றி வைத்து வழிநடத்தியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer optional B, Rettaimalai Srinivasan. Adi Dravida Mahajana Sabha என்று பின்னாட்களில் அழைக்கப்பட்ட பறையர் மகாஜன சபையை தோற்றுவித்து வழிநடத்தியவர் யார்? இரட்டைமலை சீனிவாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனுமறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ராமலிங்க அடிகள். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான ஒன்றை தெரிவு செய்க. இரட்டைமலை சீனிவாசன் இவரை பத்தி கொடுத்திருக்காங்க. 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கினார். லண்டனில் நடைபெற்ற முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்டார். அவ்வப்போது சித்திரபுத்திரன் எனும் புனை பெயரில் கட்டுரைகளும் எழுதினார். இது தப்பு. பெரியார் தான் பாத்தீங்கன்னா அப்பப்போது இந்த சித்திரபுத்திரன் அப்படிங்கிற பெயர்ல புனை கட்டுரை எழுதியிருப்பாரு புனை பெயர்ல. இது வந்து தப்பு, 3 தப்பு. 1932இல் செய்து கொள்ளப்பட்ட பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களுள் இவரும் ஒருவர். இந்த காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடந்த பூனா ஒப்பந்தத்துல வந்து இரட்டைமலை சீனிவாசனும் இருந்திருப்பாரு. இதுல வந்து தவறான ஒன்றை தெரிவு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 3 மட்டும், 3 மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, வைகுண்ட சுவாமிகள். நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர் யார்? வைகுண்ட சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிடத்தும் காட்டியவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ராமலிங்க அடிகள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராமலிங்க அடிகள். டேஸ் தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிடத்திலும் காட்டியவர் ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருத்தப்பட்ட ஜோடிகளை தேர்ந்தெடுக்கவும். நிழல் தாங்கல்கள் வைகுண்ட சுவாமிகள். இந்து முற்போக்கு முன்னேற்ற சங்கம் ராஜாராம் மோகன் ராயன் கொடுத்திருக்காங்க. இது வந்து ஸ்ரீனிவாச பிள்ளை.
சமரச சன்மார்க்க சங்கம் வள்ளலார். சுயமரியாதை அறம் இது வந்து பெரியார். இது வந்து வேதநாயகம் பிள்ளைன்னு கொடுத்துருக்காங்க, ஆனா பெரியார். இந்த கொஸ்டின்ல வந்து சரியாக பொருத்தப்பட்ட ஜோடி கேட்டிருக்காங்க. இதுல இந்த நிழல் தாங்கல்கள் வைகுண்ட சுவாமிகள் அப்படிங்கிறதும் சமரச சன்மார்க்க சங்கம் வள்ளலார் அப்படிங்கிறது தான் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 மற்றும் 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் ராமலிங்க அடிகள் பற்றி உண்மையான கூற்று எது? ராமலிங்க அடிகள் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை 1865இல் ஆரம்பித்தார். ராமலிங்க அடிகள் ஜாதிய முறைக்கு எதிரானவர். ராமலிங்க அடிகள் 1867இல் சத்திய தர்மசாலையை நிறுவினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி 1, 2 மற்றும் 3, மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1865. வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? 1865. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர் ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி அயோத்திதாச பண்டிதர். ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன், வெறும் திராவிட மகாஜன சபை அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அயோத்திதாச பண்டிதர் பற்றி சரியான கூற்று எது? இவர் 1870இல் அத்வைதானந்தா என்ற சபையை நீலகிரியில் ஆரம்பித்தார். 1881இல் திராவிட மகாஜன சங்கத்தை ஆரம்பித்தார். 1897இல் ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை ஆரம்பித்தார். 1898இல் சாக்கிய புத்த சங்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்தார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி 1, 2, 3, 4 எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஆதி திராவிட மகாஜன சபை. பின்வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது? ஆதி திராவிட மகாஜன சபை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer optional D MC Raja. ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? MC Raja. Next question, பொறுத்துக. நீதி கட்சி DM Nair, சுயமரியாதை இயக்கம் EV Ramasamy, சத்திய சோதக் இயக்கம் ஜோதிராவ் பூலே, சத்திய சோதக் சமாஜ் சத்ரபதி சாகு மகாராஜ். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 4, 3, 1, 2.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்கவும். சீர்திருத்த இயக்கம், பெண்கள் விடுதலை இயக்கம், புரட்சிகர இயக்கம், பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜமும் பார்த்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கத்துல தான் வரும். எதிர்ப்பு இயக்கம், ஹிந்தி மறுப்பு இயக்கம், உடோபியா இயக்கம், சர்வோதயா இயக்கம். இந்த சர்வோதயா இயக்கம் பார்த்தீங்கன்னா காந்தி தொடங்கியிருப்பாரு. இதுல வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 3 மட்டும் சரி, இந்த 2ம் 4ம் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 3 சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி சீர்திருத்தத்திற்காக வள்ளலாரால் துவங்கப்பட்ட நிறுவனங்களை குறிப்பிடுக. என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, சன்மார்க்க போதினி, சமரச வேத பாடசாலை, ஜீவகாருண்ய சமரச கல்வி நிலையம். இதுல எந்த கொஸ்டின் ஆன்சர் என்னன்னா 1 2 மட்டும். ஆப்ஷனல் சி 1 2. இந்த சன்மார்க்க போதினி, சமரச வேத பாடசாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வடலூரில் சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தியவர் யார்? ராமலிங்க அடிகள். கேட்ட கொஸ்டினே தான் திருப்பி கேட்டிருக்காங்க. டேஸ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, சீர்திருத்த இயக்கம். டேஸ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது சீர்திருத்த இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி 1891இல் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை டேஸில் நடத்தியது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, நீலகிரி. கிபி 1891இல் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை டேஸில் நடத்தியது நீலகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். MC ராஜா. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். MC Raja. Next question, சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், அது வந்து இவருக்கு 1926லயும், ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களை பெற்றவர் இரட்டைமலை சீனிவாசன். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? இரட்டைமலை சீனிவாசன். Next question, 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்பது சமூக மாற்றம். சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்பது சமூக மாற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? மா சிங்காரவேலர். தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? மா சிங்காரவேலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நிறுவனங்களில் எவை வடலூர் வள்ளலாரால் நிறுவப்பட்டது? சுத்த சன்மார்க்க சங்கம், சமத்துவ சமாஜம், சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை. இந்த கொஸ்டினுக்கு answer optional C, A, C மற்றும் டி. இந்த பி வந்து சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறது வந்து வைகுண்ட சுவாமிகள் அவங்க தொடங்கினது. இந்த கொஸ்டினுக்கு answer optional C, A, C, D. இந்த வீடியோல நம்ம யூனிட் 9, அதாவது இப்போ வந்து யூனிட் 5ல இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே, அதாவது தமிழ்நாட்டில் சீர்திருத்த இயக்கங்கள் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.